Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கடவுள் நம்பிக்கை உண்மையிலேயே யாருக்கும் கிடையாது. யாரா இருந்தாலும் உடம்பு சரியில்லை, தலைவலி வருதுன்னு ஒரு மாத்திரை வாங்கி வாயில போட்டாலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு தான் அர்த்தம். அவங்க அந்த மாத்திரையை தான் நம்புறாங்க. இன்னும் சொல்ல போனா நல்ல நேரம் கெட்ட நேரம் பாக்குறவங்களுக்கு கடவுள் மேல நம்பிக்கை இல்லை, நல்ல நேரம் கெட்ட நேரத்து மேலதான் நம்பிக்கை இருக்குது. இந்த யாகம் பண்ணி வேள்வி நடத்தினா நான் இறந்து போவேங்கிறது எவ்வளவு முட்டாள்தனமோ மூடத்தனமோ, அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலான ஒரு முட்டாள்தனம் தான் அந்த யாகத்துல அவங்க இறந்து போனதா நீங்க நினைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கரெக்ட் பண்ணிருக்காரு. அதுக்காக ஐயா சந்தோஷப்படல. அதான் தந்தை பெரியார் அவர்கள். செத்து போற மாதிரி நடிச்சிட்டோம்னு வச்சுக்கலாம், உடனே எங்களுக்கு செத்து போன மாதிரி நடிச்சவங்களுக்கு தேங்காய் சுத்துவாங்க, கேமரா பார்த்து ஒரு தடவை சிரிக்கணும், இல்லாட்டி நிஜமாவே செத்து போயிருவாமா. இந்த காமெடி மாதிரி இருக்குது எங்க டிபார்ட்மெண்ட்ல. இந்த 13வது மாநாடுன்னு சொல்றதுக்கு நிறைய பேர் வரதுக்கு பயந்துக்குவாங்க. இந்த 13ஆம் நம்பர் அட்டு பிடிச்ச நம்பருங்க, இவ்வளவு சிக்கல் இருக்குது.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
வைக்கத்துல தந்தை பெரியார் நடத்திய அந்த போராட்டத்தின் 100வது ஆண்டு நிறைவு விழாவை இருவரும் சேர்ந்து மிகச் சிறப்பாக நடத்தி விட்டார்கள். இதை போன்று பகுத்தறிவு எண்ணம் உள்ளவர்கள் ஒன்றிணைத்து அடுத்த முறை இந்தியாவிலும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து இந்தியாவையும் பெரியார் மயம் ஆக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பெரியார் மயம் ஆக்குறதுனா வேற ஒன்றும் இல்லைங்க, எல்லாரையும் புத்திசாலி ஆக்குறது, அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. இது என்னமோ தனியா கருப்பு சட்டை தைச்சு போட்டுக்கிற மேட்டர் இல்லை. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல பெரியார் மையம் அமைக்கவிருக்கிறார் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மாண்புமிகு ஆ ராசா அவர்களுடைய சிறப்பை பற்றி ஆசிரியர் வீரமணி ஐயா என்கிட்ட சொன்னாங்க. பெரம்பலூர் மாவட்டம் அப்படின்னால அது ஒரு சபிக்கப்பட்ட மாவட்டம் அப்படின்னு சொல்லி யார் யாரு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திரம்னா அங்கதான் மாத்துறதா சொல்லுவாங்க. ஆனா ஆ ராசா வந்ததுக்கு அப்புறம் பெரம்பலூரை வந்து ஒரு சாதனை மாவட்டமா மாட்டிட்டாரு. அதுதான் பகுத்தறிவாளர்களுடைய மிக சிறப்பான விஷயம். இங்க நரேந்திர நாயக் அவர்கள் ரொம்ப சிறப்பா பேசினாங்க. ஏன்னா நம்மளுக்கு மூட நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை மிகவும் அழகான தெளிவான வாழ்க்கை அப்படிங்கிறது. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க இயற்கையை நம்புறீங்க, நாங்க கடவுளை நம்புறோம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குன்னு நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணுங்க. இயற்கையை நம்ம நம்பினாலும் நம்பாட்டி அது தன்னளவில் இயற்கையாகவே தான் இருக்கும். அதை நீங்க நம்பணும்னு அவசியம் இல்லை. இயற்கை தன்னளவில் இயற்கையாகவே இருக்கிறது. அந்த இயற்கையை நீங்க பியூட்டி பார்லருக்கு கூப்பிட்டு போய் அதுக்கு வந்து ஜோடனை எல்லாம் பண்ணி கடவுளா மாத்திட்டீங்கன்னா அதுக்குள்ள மதம் வரும், அதற்குள்ள ஜாதி வரும், அதற்குள்ள சகல விதமான மூட நம்பிக்கை வரும், சகல விதமான சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் உள்ள வந்து நம்மளை வந்து ஒரு இறுக்கமான மனிதர்களா மாத்திரும். நம்மளுடைய தோழர் நரேந்திர நாயக் அவர்கள் சொன்னது போல, ஒரு குழந்தை பிறக்கும் போது வந்து அது ஒரு நாத்திகனாத்தான் அந்த குழந்தை பிறக்குது. எந்த விதமான நம்பிக்கையும் இல்லாத ஒரு குழந்தையாத்தான் பிறக்குது. அது ஒரு குறிப்பிட்ட மரத்தை சேர்ந்த குடும்பத்துல பிறந்தா அந்த மரத்தை சார்ந்த ஒரு முத்திரையை அந்த குழந்தை மேல குத்துறாங்க. இப்படி பல முத்திரைகளை குத்தி குத்தி பலவிதமான மூட நம்பிக்கையில அதனுடைய மூளைக்குள்ள திணிக்கும் போது அதனுடைய கைகளும் மனசும் எல்லாமே இறுக்கமாய் போய் எல்லாத்துக்குமே கட்டுப்பட்ட ஒரு குழந்தையாக மாறி அதனால வாழ்க்கையில வந்து இயல்பாகவே இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருது. சுருக்கமா சொல்ல போனா யாருக்குமே வந்து அந்த நம்பிக்கை கிடையாது. கடவுள் நம்பிக்கை உண்மையிலேயே யாருக்கும் கிடையாது. யாரா இருந்தாலும் உடம்பு சரியில்லை, தலைவலி வருதுன்னு ஒரு மாத்திரை வாங்கி வாயில போட்டாலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு தான் அர்த்தம். அவங்க அந்த மாத்திரையை தான் நம்புறாங்க. இன்னும் சொல்ல போனா நல்ல நேரம் கெட்ட நேரம் பாக்குறவங்களுக்கு கடவுள் மேல நம்பிக்கை இல்லை, நல்ல நேரம் கெட்ட நேரத்து மேலதான் நம்பிக்கை இருக்குது. அதனாலதான் அதையெல்லாம் பாக்குறாங்க. இப்படி இதையெல்லாம் உணர்ந்து நாம் பகுத்தறிவு சிந்தனையோடு தெளிவா செயல்பட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையே மிக சிறப்பாக இருக்கும். இங்க திருச்சிக்கு வரும்போது நான் என்னுடைய பழைய காலத்து நினைவுகள் ஞாபகம் வருது. 17 வருஷத்துக்கு முன்னாடி தந்தை பெரியாருடைய படத்தில் நான் தந்தை பெரியாராக நடித்த பொழுது இந்த திருச்சியில் தான் நடித்தேன். அப்ப பெரியார் மாளிகையில் தான் அவர் சம்பந்தப்பட்ட பல காட்சிகள் படமாக்கப்பட்டது. அங்கு 1967 முதல் முறையா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தப்போ பேரறிஞர் அண்ணா அவர்களும் கலைஞர் அவர்களும் பேராசிரியர் அவர்களும் இன்னும் முக்கியமான திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களும் நேரா திருச்சியில வந்து ஐயா பெரியார் கிட்ட வாழ்த்துக்களை வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவங்க போய் பதவியை ஏற்றாங்க. அப்படி பதவி ஏற்ற உடனே அண்ணா பண்ண முதல் செயலே வந்து சுயமரியாதை திருமணம் செல்லுபடி ஆகும் அப்படிங்கிறதா. அந்த சுயமரியாதை திருமணம் செல்லுபடி ஆங்கிற ஒரு விஷயத்தை எழுத போடும் கூட ஆசிரியர் வீரமணி ஐயாவும் கூட இருக்காங்க. அண்ட் டையிங் த தாலி அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்தப்போ ஆசிரியர் அவர்கள் வந்து தந்தை பெரியாரிடம் படித்து காட்டின பொழுது பெரியார் வந்து அண்டு போடாதீங்க, அப்ப தாலி கட்டுறது கட்டாயமாயிரும், ஆர் அப்படின்னு போட்டு டையிங் த தாலின்னு போடுங்கன்னு சொன்னாரு. அவர் வந்து ஐயா 5ஆம் கிளாஸும் கூட படிச்சது இல்லைன்னு நினைக்கிறார் தந்தை பெரியார் அவர்கள்.
அப்படித்தான் வந்து அவர் வந்து சுயமா சிந்திச்சு வந்தவர். எந்த ஒரு கேள்வியை கேட்டாலும் பளிச்சு பளிச்சுன்னு பதில் சொல்றதுல வந்து ஐயாவை மிஞ்சுவதற்கு ஆளே இல்லை. அவர்கிட்ட கேட்டாங்க, ஆத்திகத்துக்கு நாத்திகத்துக்கு என்னங்க வித்தியாசம்னு கேட்டாங்க. கோயில்ல உண்டியல் வச்சு காசு போடுறது ஆத்திகத்துங்க, ஆத்திகம். அந்த உண்டியலுக்கு பூட்டை போடுறீங்க பாருங்க, அதுதான் நாத்திகம் அப்படின்னாரு. ஏன்னா கடவுளுக்கு முன்னாடிதான் உண்டியல் இருக்குது, அதுக்குள்ள காசு இருக்குது. கடவுளை நம்பாம நம்ம பூட்டு போடுறோம்ல, அதுக்கு பேரு தான் நாத்திகம் அப்படின்னு அவ்வளவு தெளிவா சொன்னவர். இப்போ இந்த கடவுள் என்ற ஒரு கற்பனை கருத்தியல் இருக்கா இல்லையாங்கிறது கூட ஒரு பிரச்சனையே இல்லை. ஐயா அதுதான் சொல்லுவாரு, எனக்கு அவருக்கு என்னங்க வாய்க்கா வரப்பு தகராறா, அவர் நான் இது வரைக்கும் பார்த்ததும் கூட இல்லைங்க அப்படின்னு காமெடியா சொல்லுவாரு. அந்த ஒரு கற்பனை கருத்தியலை வைத்துக் கொண்டு பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், குறிப்பிட்ட ஜாதியில் பிறந்தால் உயர்ந்தவன், குறிப்பிட்ட ஜாதியில் பிறந்தால் தாழ்ந்தவன் என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்குவது, ஆணாக பிறந்தால் உயர்ந்தவன், பெண்ணாக பிறந்தால் தாழ்ந்தவர்கள் என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்குவது, அந்த கட்டமைப்பை தகர்க்கவே முடியாது என்னும் விதமாக ஒரு வேதங்களை உருவாக்கி, ஸ்கிரிப்சர்ஸ் சொல்றோம் இல்ல, சாஸ்திரங்களை உருவாக்கி அதற்கெல்லாம் தலைவராக ஒரு கற்பனை தலைவனை வைத்துக் கொண்டு எப்படி போராடுறது? நம்ம காத்தோட குத்துச்சண்டை போட முடியாது. இங்க ஒருத்தர் கூட சண்டை போடணும்னா ஒரு ஆள் வேணும் இல்ல. இங்க எம்டியா இருக்கிற இடத்துல எப்படி சண்டை போட முடியும்? அப்படி ஒரு எம்டி கான்செப்டை கொண்டு வந்து கடவுள்னு வச்சுக்கிட்டு எல்லாருடைய கையையும் மனசையும் கட்டி போடுறதா அதுல இருக்கிற மிகப்பெரிய கொடுமை. அதனால தானே மாற்ற முடிய மாட்டேங்குது. இன்று நரேந்திர நாயக் அவர்கள் எவ்வளவு சிறப்பாக சொன்னாங்க பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் பிறந்தும் கூட நாத்திகனாக பிறந்த நான் ஆத்திகனாக நான் விரும்பியும் விரும்பாமலும் என் மேல் முத்திரை குத்தப்பட்டு மறுபடியும் நான் இரண்டாவதாக பிறப்பெடுத்தேன் நாத்திகனாக அப்படின்னு அவர் சொல்றாரு. எவ்வளவு ஒரு அருமையான விஷயம் பாருங்க. அங்க நடந்த பெரிய கொடுமை. அவர் சொல்றாரு, தோழர் கௌரி லங்கேஷ் அவர்கள் வந்து என் நினைவு சரியா இருந்ததுன்னா அவங்களுடைய தோட்டத்துல கார்டனுக்கு வாட்டரிங் பண்ணிட்டு இருக்கையில வந்து ஷூட் பண்ணிட்டாங்க கார்ல ஏறும்போது. அந்த அளவுக்கு ஒரு ஆபத்தான அமைப்பா இருக்குது. இந்த வைக்கம் படப்பிடிப்பு நடக்கையில எந்த அளவுக்கு ஐயா பெரியார் தைரியம் பாருங்க. அந்த எந்த வீதியில் வந்து அந்த போராட்டம் நடந்ததோ அதே வீதியில நாங்க படப்பிடிப்பு நடத்துறோம். படப்பிடிப்பு நடத்தும் போது ஐயா பேசிய ஆக்ரோஷமான வசனங்களை எல்லாம் ஆக்ரோஷமா ஐயா ஒரிஜினலா பேசுறத நான் வசனமா பேசி நடிக்கிறதுக்கு அங்க இயக்குனர் ஞானராஜசேகராக நிறைய கேரளாவை சேர்ந்த சகோதர சகோதரிகள்லாம் ஷூட்டிங் வேடிக்கை பார்த்துருக்காங்க. நான் சொன்னேன், சார் சத்தம் போட்டு ஐயா பேசின விஷயத்தையெல்லாம் இங்க பேசினா தகராறு வந்துட போகுது சார், நான் சைலண்டா பேசிக்கிறேன், அப்புறம் டப்பிங்கில் போய் குரல் கொடுத்துக்கலாம் சார் அப்படின்னு சொல்லி நடிக்கிறதுக்கே பயப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து ஐயா வந்து இறங்கி அவரே பண்ணாரு பாருங்க.
ஒவ்வொரு நினைவும் எனக்கு பசுமையா இருக்குது. வைக்கம் போராட்டத்துக்கு ஐயா போய் இறங்குறாரு. ஐயா தான் ஈரோட்டுல மாபெரும் பணக்காரராச்சே. அவர் திருவாங்கூர் மகாராஜா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எப்போ ஈரோடு ஸ்டேஷனுக்கு வந்து போறதுனாலும் கூட ஐயா பெரியார் ஐயா வீட்டில் தான் தங்குவாரு கெஸ்டா. அதே மாதிரி பெரியார் ஐயா அங்க போனாருன்னா திருவாங்கூர் மகாராஜா வீட்டில் தங்குவார். பெரியார் போய் இறங்கணும்னா திருவாங்கூர் மகாராஜா கிட்ட இருந்து திருவனந்தபுரமா திருவாங்கூர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லைங்க, அங்கிருந்து அவங்களுடைய செக்ரட்டரி யாரோ வந்திருக்காங்க. ஐயா உங்களை ராஜா வந்து அவங்க அரண்மனையில வந்து தங்குறதுக்காக உங்களை இன்வைட் பண்றதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு. ஐயா சொல்றாரு, நான் வந்ததா அவர் எதிர்த்து போராடுறதுக்கு தாங்க, அதனால அது சரிப்பட்டு வராதுன்னு அவர்கிட்ட போய் சொல்லியிருக்கேன் அப்படின்னா ஐயா போராட்டம் நடத்தாரு. ஐயா வந்து அங்க வைக்கம்ல சிறையில போட்டு ஐயா காலில் வந்து ஏதோ தீவிர மாதிரி மாதிரி இந்த இரும்பு குண்டு இருக்கும் பாருங்க, அதை கட்டி வச்சிருக்காங்க ஐயாவுடைய காலில். அந்த குண்டோட ஐயா இருக்காரு. இது பத்தாம ஐயாவை கைது பண்ணி காலில் இரும்பு குண்டெல்லாம் கொட்டி ஜெயில போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற சாமியார் பயிர்களை எல்லாம் வச்சு ஒரு பெரிய யாகம் நடத்துறாங்க. என்னன்னா தந்தை பெரியார் அவர்கள் வந்து இறந்து போக வேண்டும், இறந்து போக வேண்டும் ஒரு யாகம் நடத்திட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் தெரியுது. நடத்திட்டு இருக்கையில ஐயா அவர்கள் சிறையில் இருக்கிறாங்க. இந்த வானத்தை நோக்கி டிம் டிம் டிம்னு 3 சத்தம் வேட்டு விட்டுருக்காங்க. அது எதுக்காக அந்த வேட்டு சத்தம் வருதுன்னு தெரியல. அப்புறம் கேட்டா ஐயா எதிர்த்து யாகம் நடத்திட்டு இருந்த அந்த ராஜா குடும்பத்துல சேர்ந்த ஒரு முக்கியமான ஒருத்தர் மண்டை போட்டார், இறந்து போயிட்டாரு. அதுக்கும் கூட ஐயா சந்தோஷப்படல. கூட இருக்கிற தோழர்கள் சொல்றாங்க ஐயாட்ட, ஐயா உங்களுக்கு பண்ண யாகத்துல யார் அந்த யாகம் பண்ணாங்கன்னா அவங்களே செத்து போயிட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னு தோழர்கள் சந்தோஷப்படும் போது ஐயா சொல்றாரு, இந்த யாகம் பண்ணி வேள்வி நடத்தினா நான் இறந்து போவேங்கிறது எவ்வளவு முட்டாள்தனமோ மூடத்தனமோ, அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலான ஒரு முட்டாள்தனம் தான் அந்த யாகத்துல அவங்க இறந்து போனதா நீங்க நினைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கரெக்ட் பண்ணிருக்காரு. அதுக்காக ஐயா சந்தோஷப்படல. அதான் தந்தை பெரியார் அவர்கள். அதாவது நீங்க வந்து பெரியார் அவர்களுடைய தொண்டராக இருந்து விட்டால் எல்லாமே நம்மளுக்கு சரியா இருக்குங்க. அதாவது இப்ப ஆசிரியர் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, இயற்கை வந்து எதிர்த்து போராடுறது நம்ம வேலை அப்படின்ட்டு. அதுதான் மனித குணத்தினுடைய வேலையே வந்து இயற்கையை எதிர்த்து போராடுறதுதான். ஒரு ஆறு இருக்குது, அந்த ஆறு கரை புரண்டு ஓடுது. கரை புரண்டு ஓடுச்சுன்னா என்ன ஆகும்? சுத்தி இருக்கிற கிராமத்தை எல்லாம் அழிச்சிடும். அந்த ஆற்றுக்கு ஒரு அணை கட்டி அந்த தண்ணீரை தேக்கி வைத்து சகல மக்களுக்கும் வறுமையில் பயன்படும் விதமாக, ட்ரையான காலத்துல பயன்படும் விதமாக இயற்கையை மாற்றி கட்டமைப்பதுதான் பகுத்தறிவு.
நீங்க வருண பகவான, நீங்க மழையை வந்து மழையா நினைச்சாதான் கொடை பிடிக்கலாம். அது வருண பகவான நினைச்சா ஐயோ சாமி மேல குட்டியில் நம்ம எப்படி கொடை பிடிக்க முடியும், நினைச்சிட்டு தான் போகணும். ஏன் இவ்வளவு வளர்ந்த விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சிருக்கிற அமெரிக்கா நாட்டுல அடிப்படைவாதிகள்னு ஒரு குரூப் சுத்திட்டு இருக்கிறாங்க. ஷேவ் பண்ண மாட்டாங்க, நான் கேள்விப்பட்டேன், குளிக்கவும் மாட்டாங்க, பல் விளக்கவும் மாட்டாங்க. அதாவது கடவுளால் படைக்கப்பட்டவன் நாம அப்படியே தான் வாழணும் அப்படின்னு மருந்து மாத்திரையில சாப்பிட மாட்டாங்க. ஏதாச்சும் ஒரு நோய் வந்துன்னா அப்படியே கடந்து செத்து போறது. நம்ம ஒரு மனிதனாக பிறந்தோம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம அறிவியலை பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்நாளை முடிஞ்ச அளவுக்கு நீட்டிக்க வச்சு அந்த வாழ்நாள் மூலமாக நம்ம இந்த மனித சமூகத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம பயனுள்ளவங்களா இருப்போம் அப்படிங்கிறத நம்ம நிரூபிக்கணும். அதுக்காகத்தான் இந்த மனிதனாக பிறப்புது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. அதனால இந்த மூட நம்பிக்கைகளை வச்சுட்டு பல விஷயங்கள் நடக்கும். இன்னும் சொல்ல போனா இங்க சினிமால செத்து போற மாதிரி நடிச்சிட்டோம்னு வச்சுக்கலாம், உடனே எங்களுக்கு செத்து போன மாதிரி நடிச்சவங்களுக்கு தேங்காய் சுத்துவாங்க, கேமரா பார்த்து ஒரு தடவை சிரிக்கணும், இல்லாட்டி நிஜமாவே செத்து போயிடுவாமா. இந்த காமெடி மாதிரி இருக்குது எங்க டிபார்ட்மெண்ட்ல. 47 வருஷத்துக்கு முன்னாடி நான் நடிச்ச முதல் படம் சட்டம் தன் கையில் ஒரு படம், அதுலயே செத்து போயிடுவேன். தேங்காய் தூக்கிட்டு வந்தா நான் ஓடிட்டேன், ஓ கேமரா பார்த்து சிரிங்க அப்படின்னாங்க. சிரிக்க மாட்டேன். ஏன் என்ன பிரச்சனை? இல்லை சார் சிரிக்காட்டி நிஜமாவே மண்டை போட்டீங்க அந்த ஒரு அது ஏன் பிரச்சனை உன் பிரச்சனை இல்லை, எனக்கு நீ கடைசி நாள் ஷூட்டிங் தானே, ஒண்ணு விட நான் பார்த்துக்கிறேன். 47 வருஷம் மாசம் நல்லா தான் இருக்கிறேன். அதனால ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பகுத்தறிவாளர் இதை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு ஒரு படப்பிடிப்புல நம்ம கெத்துன்னு ஒரு படம், இன்றைய தமிழக துணை முதல்வர் udhayanithi stalin அவர்களோட நடிக்கிற ஒரு படம். அவரு அந்த காட்சியில் இல்லை, வேற ஒரு காட்சியில ஒரு மேலே ஏறி ஒரு விஷயத்தை பார்க்குற மாதிரி விஷயம், அது வலிக்கு அது ஸ்லிப் ஆனதுல கீழே வந்து காலில் பலமான அடி, ரத்தம் கட்டிடுச்சு. ரத்தம் கட்டினோம்னா அதை ஆப்ரேஷன் பண்ணாதான் எடுக்க முடியும் அப்படின்னாங்க. எங்க சொந்தக்கார டாக்டர் தான் ஒருத்தர் இருந்தாரு. இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணிடலாங்க, சரிங்க பண்ணிடலாம் சொல்லுங்க. இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் நல்ல நாள் நட்சத்திரம் நாள் கிழமையில இருக்குதா அப்படின்னு கேட்டார் டாக்டர். ஆமா டாக்டர் கண்டிப்பா இருக்குதுங்க. என்ன நல்ல செவ்வாய்க்கிழமையா யமகண்ட ராகுகாலமா பார்த்து ஒரு டைம் சொல்லுங்க, அன்னைக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி குடிவாரம் முடிச்சு அவர் சொல்ல, நீங்க விளையாடாதீங்க நாளைக்கு வாங்க இருந்தார். இல்லைங்க டாக்டர், நான் 2 நாள் வெயிட் பண்றேன், நல்ல செவ்வாய்க்கிழமை யமகண்ட ராகுகாலத்துல தான் உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது இல்ல, எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை இருந்தா ஆபரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லி பண்ணி ஒரு 10 வருஷமாச்சு நல்லா இருக்கிற, ஒரு பிரச்சனையும் இல்லை. அதனால எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாத வாழ்க்கை தான் ரொம்ப சுலபமான வாழ்க்கை. நீங்க 2 விஷயம் இருக்குது. இந்த கடவுள் மறுப்பு அப்படிங்கிறது ஐயா பெரியார் ஐயா வழியில வந்தோம்னா அவர் சொல்ற கடவுள் மறுப்பு வந்து சமூக மகிழ்ச்சிக்காக அவர் பேசுவாரு. கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது பிரச்சனையே இல்லையே. அதுல மனிதனுக்குள் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. ஒரே இடத்துல பணம் போய் குவியக்கூடாது. அது அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அனைவருக்கும் சமமான உரிமை வேண்டும். அனைவருக்கும் கல்வி வாய்ப்பு, வேலை வாய்ப்பு எல்லாம் வரணும். அதற்கு தடையாக இருக்கும் சாஸ்திரம், சடங்கு, சம்பிரதாயம், அதுக்கு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்டா இருக்கிற கடவுளை மறுப்பது, சமூக மகிழ்ச்சிக்காக மறுப்பது ஐயாவினுடைய அடிப்படை கொள்கை. ஆனா தனி மனித மகிழ்ச்சியா நீங்க எடுத்துக்கிட்டாலும் கூட என்னுடைய அனுபவத்துல வச்சு சொல்றேன், நானும் வந்து மருதமலையில மொட்டை அடிச்சுக்கிறேன். அப்ப முடி நிறைய இருந்தது. நீங்க இந்த இது இதுன்னு இது இதுன்னு இது என்ன பெரிய மொட்டை அடிக்கிறேன்னு நினைச்சுக்காதீங்க. அப்ப நிறைய முடி இருந்தது. மருதமலையில மொட்டை அடிச்சுக்கிறேன், பழனியில மொட்டை அடிச்சுக்கிறேன், திருப்பதியில மொட்டை அடிச்சுக்கிறேன். செவ்வாய்க்கிழமையானா அங்க மாங்காடம்மன் கோயில் நம்ம போவோம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பாடி முனீஸ்வரன் கோயில்னு என்னமோ போயிட்டு இருந்தேங்க. அப்பெல்லாம் உண்மையிலேயே டென்ஷனா இருக்கும். நம்ம ஒரு சினிமாக்கு வந்து அப்ப சினிமாவில் நடிக்க வந்து வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்க நேரம் நம்ம ஒரு அப்பதான் எனக்கு புதுசா கல்யாணம் இருக்குது. இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு சினிமாவுக்கு போறான்னு அட்வான்ஸ் புக்கிங் பண்ண கூட முடியாது. ஏன்னா இந்த கோயில் வேலைகள்லாம் குறுக்க வந்துடும் இல்ல. அதனால எங்காவது மனைவி அழைச்சிக்கிட்டு போறது, ஒரு பீச்சுக்கு போறது, சினிமாவுக்கு போறது, ஷாப்பிங் போறதெல்லாம் இதை பேஸ் பண்ணியே தான் நம்ம பிளான் பண்ணோம். இப்ப அதுல இருந்து வெளியே வந்து நாத்திகனாக பிறந்த நான் மறுபடியும் நாத்திகனாக ஆன பின்பு லைஃப் வந்து செம்ம ஜாலியா இருக்குங்க. அதனால சுயநலம், ஒரு மனிதனுடைய சுயநலம் என்ன? ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்படுற ஒரே விஷயம் வந்து நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த சுயநலமா பார்த்தாலும் கூட நம்முடைய தனி மனித மகிழ்ச்சிக்கு தடையாக இருப்பது இந்த மூட நம்பிக்கைகள் தான். இந்த அத்தனை மூட நம்பிக்கை தூக்கி வீசிட்டீங்கன்னா நீங்க வந்து ஃப்ரீ பேர்டு, சிறகடிச்சு பறந்துட்டே இருக்கலாம். எதை பத்தி கவலை இல்லை. இன்றைய சூழ்நிலையில் நாம் நமக்கு அமைந்த ஒரு வாய்ப்புகளில் எது சிறந்தது அப்படின்னு அதை தேர்ந்தெடுத்து நம்ம வாழ்க்கை பயணத்தை நடத்திக்கிட்டு போயிட்டே இருப்போம். இப்படி ஒரு நல்ல ஒரு சிந்தனை எனக்கு உருவாக்கி கொடுத்தது தந்தை பெரியாருடைய இந்த பகுத்தறிவாளர் இயக்கம்தான். அதுவும் ஆசிரியர் அவர்கள் எழுதின வாழ்வியல் சிந்தனைகள் படிச்சுன்னு வச்சுங்களேன், இன்னும் தெளிவாயிரும். இதெல்லாம் நான் பொதுநலமாக நான் பார்க்கறது இல்லை, நான் சுயநலமா பார்க்கிறேன். வாழ்வியல் சிந்தனைகள் படிச்சீங்கன்னா ரொம்ப வாழ்க்கை வந்து ரொம்ப இயல்பா இருக்கும். ஸோ இந்த ஒரு பகுத்தறிவாளர் மாநாடு இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த 13வது மாநாடுன்னு சொல்றதுக்கு நிறைய பேர் வரதுக்கு பயந்துக்குவாங்க. ஐயோ 13ஆம் நம்பர் அட்டு பிடிச்ச நம்பருங்க, இவ்வளவு சிக்கல் இருக்குது. அதனால எதை பத்தி கவலைப்படாம நாமும் நம்ம தனி மனித மகிழ்ச்சிக்கும் சமூக மகிழ்ச்சிக்கும் வித்திடுவது தந்தை பெரியார் அவர்களின் சுயமரியாதை கொள்கையும் பகுத்தறிவு சிந்தனையும் எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாத வாழ்க்கையும் தான் என்று கூறி வாய்ப்புக்கு விடை கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.